மச்சான் ஹாய்டா.
காலையிலே போயிட்டேன் மச்சான்.
டேய், அம்மா நாட்டுக்கோழி வாங்கி வர சொன்னாங்கடா.
மச்சான், எந்த நாட்டுக்கோழி? உள்நாடா இல்ல அயல் நாடா?
ஏன்டா இப்படிலாம் பேசுற மச்சான்?
வாயில தான் பேசுறேன்டா.
எப்பா டேய், நீ யாருடா சாமி?
என் பேர் சாமி இல்லடா, கந்தசாமிடா.
என்னை விடுடா எப்பா டேய்.
நான் உன்னை பிடிக்கலையேடா.
எப்பா எப்பா என்னை விடுடா.
உங்க அப்பா மாடசாமியை ஏன் இப்ப கூப்பிடுற?
நான் அவரை கூப்பிடலடா, நல்லவனே.
அப்போ நான் கெட்டவன் அதானே? நல்லவனா இருந்தா என்ன தருவ, கெட்டவனா இருந்தா என்ன தருவ சொல்லுடா.
நான் எதுவும் தரலடா, நீ ரொம்ப நல்லவன்டா. டேய் நான் போறேன்டா, எனக்கு கோபம் கோபமா வருதுடா. நீ மட்டும் நேர்ல இருந்த என்ன நடக்கும்னே தெரியாதுடா.
வீட்டுக்கு போய் என்ன நடக்கும்னு முடிவு எடுத்துட்டு வாடா முட்டாள். என்ன நடக்கும் என்றே தெரியாதான். பெரிய ராவணன் இவரு. போன வைடா போடா.
நான் முட்டாளாடா? ஆமாண்டா, நான் ஒரு முட்டாளுங்கன்னு உனக்கு ஃபோன் போட்டேன் பாருடா, அதான்டா என் தப்பு. நான் ஒரு முட்டாளுங்க, நான் ஒரு முட்டாளுங்க. வைக்கிறேன்டா போனேன்.